ஹாய், நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா திருச்சி சாரதாஸ்க்கு வந்திருக்கிறோம். நானும் என் ஃப்ரெண்டும் சும்மா அப்படியே ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க, அப்படியே வேடிக்கை பார்க்கலான்னு வந்தோம். அங்கே என்னென்னா பதினஞ்சு சதவீதம் தள்ளுபடி போட்டிருக்காங்க. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் கொஞ்சம் புடவையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எந்த புடவையை பார்த்தாலும் எடுக்கணும்னு தோணுச்சு. நாங்கள் சும்மா வேடிக்கை பார்க்க தான் போனோம். ஆனால் நாங்களே ஒவ்வொரு புடவையாக இதை எடுக்கவா அதை எடுக்கவான்னு பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தோம். புடவை எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க. இந்த புடவையெல்லாம் நானூறுரூபா, ஐநூறுரூபா, ஐநூறுரூபான்னாலும் அதில் வந்து பதினஞ்சு சதவீதம் போகும்போது அது நானூறுரூபாக்கிட்ட தான் வரும். புடவை எல்லாம் நல்லா அழகழகாக இருந்துச்சு. பழைய ஸ்டாக் வச்சு விற்ற மாதிரி இல்லாமல் எல்லாமே புது டிசைனாக போட்டிருந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்டு இந்த சேலை மஞ்சள் சேலை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி இது எவ்வளவுன்னா அறநூறுரூவா சில்லற, அறநூற்றி சில்லற. இந்த புடவையை எடுக்க எடுத்தாலே ஆகணும்னு எங்கள் ஃப்ரெண்டு தான் எடுத்தான் அந்த சேலை. இது எடுத்துட்டான். அப்புறம் இந்த கலெக்ஷன் பூரா இது வந்து ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்க புடவை தான் இது. ஆனால் இது அறநூற்றி எண்பது ரூபா, ஐநூற்றி சில்லற வரும்னு நினைக்கிறேன் இந்த புடவை. ஆனால் இதெல்லாம் ஒவ்வொரு இப்போ விலை ஜாஸ்தியாக இருந்தது பூரா இப்போ கம்மியாக போட்டிருக்காங்க. வந்த கூட்டம் பூரா இந்த புடவை தான் அவ்வளோ பூரா வித விதமாக எடுத்தாங்க. பாருங்க, நானே இந்த புடவையை எவ்வளோ நேரம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது அந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் கண்ணு முன்னாடியே வந்து அவங்க பூரா அந்த புடவை தான் எல்லாம் எடுத்தாங்க. ஆனால் ஜூலை இந்த மாதம் முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் தான் இந்த பதினஞ்சு சதவீதம் தள்ளுபடின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் இப்போ போய் எடுங்க பதினஞ்சு சதவீதம். ஆனால் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த புடவையெல்லாம். பிரட்டி பிரட்டி பார்த்துட்டு நம்ம என்ன தான் புடவை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு எது எடுக்கிறோமோ பார்க்குறோமோ அதுதான் நமக்கு ஒத்து வரும். நான் எவ்வளவோ புடவைய பார்த்தேன், சும்மா வேடிக்கை பார்க்கணும் போனேன். நானே ரெண்டு புடவையை எடுத்துகிட்டு வந்தேன். கடைசியில் அந்த புடவை மொதல் எதை பார்த்தேனோ அதையே எடுத்துகிட்டு வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த புடவையை விட்டுட்டு வரவே மனசில். ஆனால் எந்த வருஷமும் இல்லாமல் சாரதாஸில் எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பழைய மாடலே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ அப்படி இல்லை. பார்த்தீங்களா, பழைய பழைய பழையபடி அதே புடவை தான் எடுத்தேன். இந்த புடவைன்னு தான் நான் எடுத்தேன். வீட்டுக்கும் வந்துட்டோம் இந்த புடவையோடையே. ரொம்ப பிடிச்சது. இது வந்து ஐநூற்றி அறுபதா இவ்வளோ தான் வந்துச்சு. பாய்.